ஜாக்கி ஃபாஸ்டா போ.
என்ன சார், அங்க இருந்து நம்ம ஜாக்கி இங்க வந்திருக்கு.
அநேகமா அவன் இந்த இடத்துலதான் எங்கேயோ இருப்பான் போல இருக்கு. அதனாலதான் ஜாக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கு. சரி, எப்படியும் பணத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருவீங்க தானே?
இல்ல வாங்க சார், அவன் இருக்க இடத்த எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம்.
கடவுளே, ஐயோ எப்படியாவது காசு கிடைச்சிடணும்ப்பா.
ஐயோ என்னப்பா நம்ம வீடு புடிச்சிருச்சுன்னா என்னப்பா பண்றது?
ஐயோ கத்தி காட்டி கொடுத்துறாதம்மா, கம்முனு இருமா முதல்ல.
ஐயோ அப்பயே சொன்னேன் அவசரப்படாதடி அவசரப்படாதடின்னு சொன்னா கேக்குறியா? உன் வாயில உளுந்தாவ விளங்கும். போச்சு போச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சது. இன்னைக்கு நம்மள முடிச்சிருவாங்க. அப்பையும் சொன்னேன் கொஞ்சம் லேட்டா போவோம் லேட்டா போவோம்னு, கேட்டியாடி? இப்ப பாருடி, ஏதோ அந்த போலீஸ்காரங்க மட்டும் வந்திருந்தா எப்படியோ ஒண்ணு ஓடி இருக்கலாம். இப்ப நம்ம மாப்பிள்ளையே வேற அவங்க கூட வாராரே. ஐயோ நம்மள இந்த கோலத்துல பார்த்தாரு, இன்னைக்கே நம்ம சோழி முடிச்சது போ. இன்னைக்கே நம்மள புதைச்சு போடுவாருடி. அதுவும் இந்த ஆளுக்கு செய்வன வச்சது நம்மள தெரிஞ்சா அவ்வளவுதாம்மா. இப்பதான் என் பேச்ச கேட்டாரு, அதுக்குள்ள மொத்தமா முடிஞ்சிரும் போலயேமா.
அப்பையும் சொன்னேன் செய்வனையெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு, கேட்டீங்களா?
நேர மாடு நக்கர மாடு கெடுத்த மாதிரி கம்முன்னு இருந்தவள அது இதுன்னு நீங்க தானே சொல்லி விட்டீங்க. இப்ப அப்படியே மாத்தி பேசுறீங்களா? ரெண்டு பேரும் உண்டல நாக்கிடுவேன். வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. சரி சரி, நம்மளே மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டாம். அங்க முதல்ல என்ன நடக்குதுன்னு பாப்போம். ஐயோ என்ன நடக்க போகுதோ, போலீஸ் வேற வந்துருச்சே.
என்ன ஜாக்கி, ஐயோ இந்த இடத்துலதான் அவன் இருப்பானோ?
ஆமா சார், ஜாக்கி இந்த இடத்துல நிக்கிறானா அப்ப இங்கதான் அவன் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆத்தாடி அப்பா அங்க பாருங்கப்பா.
என்னம்மா நம்மள பாத்துட்டாங்களா?
ஐயோ அது இல்லப்பா, அங்க நம்ம ஸ்கூட்டிப்பா, ஸ்கூட்டி நம்மளோட வண்டி அங்க நிக்குதுப்பா. ஆத்தாடி ஆத்தா, வெளியில போன ஓனர் எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதைய கம்முன்னு இருந்தவங்களை இங்க கூட்டிட்டு வந்தது இல்லாம வண்டியையும் கோட்டை சேர்த்து மாட்டி விட்டாலே. ஐயோ வந்ததுதான் வந்தீங்க, அந்த வண்டியை எடுத்துட்டு வந்திருக்க கூடாது.
அம்மா போலீஸையும் அந்த நாயும் பார்த்த உடனே என்ன நினைச்சு ஓடணும்னு தெரியல, வெக்க வெக்கன்னு ஓடி வந்தாச்சு. என்னைய குறை சொல்றீங்க?
இப்ப தெரியுதாடி உங்க அப்பனை எதுக்கு நான் திட்டுறேன்னு? ஐயோ சுத்தி சுத்தி எல்லாம் தேடுறாங்க, நம்ம முடிஞ்சா அவ்வளவுதான்.
சார் இந்த இடமா தான் இருக்கும் சார்.
ம் அப்ப அவன் இங்கேதான் இருந்திருப்பான். ம்
சார் இந்த இடத்துல ஆள் நடமாட்டமே இல்லை போல சார். எப்படி எதுவும் இருந்தா கூட யார்கிட்டயாவது கூப்பிட்டு கேட்கலாம். இப்போ என்ன சார் பண்றது?
ஆள் நடமாட்டம் இல்லதான், ஆனா ஸ்கூட்டி இங்க இருக்கே.
அதானே சார், ஸ்கூட்டி இங்க இருக்கு, ஆள் நடமாட்டம் யாருமே இல்லை. அப்புறம் எப்படி வந்திருக்கும்? ஒருவேளை இது அந்த களவாணி பையனோட தான் இருக்குமா?
ம் முதல்ல அவன் உள்ளதான் இருக்கணும். முதல்ல கதவை உடச்சு முதல்ல உள்ள போவோம்.
ஆ ஓகே சார், நீங்க உள்ள போய் பாருங்க. நான் ஃபுல்லா இந்த ஃபுல்லா எல்லா பக்கமும் சர்ச் பண்றேன்.
ஆ ஓகேம்மா. ம் இந்த ஸ்கூட்டி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ம் எங்க பார்த்திருப்போம்? ரொம்ப பழக்கமானவங்களோட ஸ்கூட்டி மாதிரி இருக்கே.
ஐயோ அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு போலப்பா, அவ்வளவுதான்ப்பா.
ஐயோ, இப்ப என்ன பண்றது?
என்னத்த பண்றது? குடும்பத்தோட அப்படியே போய் காலில் விழ வேண்டித்தான்.
ஏடி வாயை வச்சுட்டு கம்முனு இருடி. ஏற்கனவே அங்க திருநீர் வாசம் அந்த வாசம் இந்த வாசம்னு சொன்னாங்க. நம்ம வேற அங்கிட்டு போனோம்னு வச்சுக்க, அந்த களவாணி பையன் நம்மன்னு சொல்லி நம்மள புடிச்சு வச்சுக்குவாங்கடி. கம்முனு இருடி கொஞ்ச நேரம்.
அப்பா அவர் வேற அதையே தொட்டு தொட்டு பாத்துக்கிட்டு இருக்காருப்பா. ஐயோ,
ம், எங்க பார்த்திருப்போம்? யாரோடதா இருக்கும்? ம், யாரோடது யாரோடது யாரோடது? ம், நம்ம மாமனாரோடது. நம்ம காஞ்சனாவோட அப்பனோட வண்டி தானே இது? ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல எப்படி இவங்க அப்பனோட வண்டி வந்துச்சு? ம், ஒருவேளை நம்ம இவனை மதிக்கிறது இல்லாதனால இந்த ஆளை இது கைவரிசையை காட்டிட்டானா? ஆ? என்னடா இது, வண்டி எங்க இருக்கு, ஆளை காணாமே. போலீஸ் நாயி அம்பூட்டு தூரத்துல இருந்து ஓடி வந்து இந்த இடத்துல நிக்குது. அப்படின்னும் போது இவங்க தான் குடும்பமா சேர்ந்து ஏதோ வேலையை பார்த்துருக்காங்களோ? ம், இருக்கும் இருக்கும், சொல்ல முடியாது. கொஞ்ச நாளா இந்த குடும்பத்தை நான் மதிக்கலனோனையுமே என் மேல ஒரு பக்கம் கண்ணாவே தான் இருந்தாங்க. குடும்பமா சேர்ந்து ஏதாவது ஒரு வேலையை பார்த்தாலும் பார்த்துருப்பாங்க.
ஏண்டி உன் புருஷனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சாடி? ம், இப்படியே பேசிக்கிட்டு இருந்தானே உன்னையும் என்னையும் தான் கையோட பிடிச்சிட்டு போவாங்க. நான் என்னடி பண்ணேன்? பின்ன என்ன, சும்மா வாய் வச்சு கம்முன்னு இருமா. பேசுற சத்தம் கீது அங்கிட்டு கேட்டுச்சு அவ்வளவுதான், நம்மள அப்படியே உள்ள கூண்டோட தூக்கிட்டு போயிருவாங்க. வினை விதைச்சவன் வினை இருப்பான்ற மாதிரி கடைசியில நம்ம தலையோட வந்து விடிஞ்சிரும் போலயே. அப்பயே செய்வனையெல்லாம் வேண்டானே கேக்குறாங்களா நம்ம பேச்ச.
அங்க கிடைச்ச அதே திருநீர் வாசனை, அதே திருநீர். ம், இப்பதான் புரியுது. இங்க சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்த அந்த ஃப்ராடு தான் எல்லா வேலையும் பார்த்துருக்கான். அது சரி, இந்த ஃப்ராடுக்கு எப்படி அங்க லாக்கர் நம்பர்ல இருந்து முதற்கொண்டு தெரிஞ்சுது? ம், ஆனா வீட்டுல ஒரு துணிமணி கிடையாது, மொத்தத்தையும் காணா. இருக்கிறது இந்த சாமி படம் மட்டும்தான். எங்க போயிருப்பான்? எனக்கு மட்டும் நீங்க தான் இந்த வேலையை பார்த்தீங்கன்னு தெரிஞ்சது குடும்பத்தையே கூண்டோட அழிச்சிருவேன்.
வடிவு சார் உள்ள போனாரே, வந்துட்டாரா?
சொல்லுங்க மேடம்.
எதுவும் கிடைச்சதா?
இல்ல மேடம், இன்னும் வரல.
எங்கேயும் எந்த தடயமும் கிடைக்கல. இப்ப என்ன பண்றது?
ஏம்மா என்னம்மா குசு குசுன்னு பேசுறாங்க, ஒன்னும் காதுல விழ மாட்டேங்குது.
வேணா போய் சத்தமா பேசுங்க, அப்பதான் காதுல விழுகணும்னு சொல்லிட்டு வரட்டாப்பா. இந்த நேரத்துல உனக்கு கூட காமெடி கேக்குது. இவன் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கம்மா ரெண்டு பேரும். நானே அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு. இதெல்லாம் தேவையில்லாம பேசிக்கிட்டு.
மா கண்டுபிடிச்சாச்சு. அங்க கிடைச்ச அதே திருநீர் இங்கேயும் இருக்கு, அதே வாசனை தான் இங்கேயும். அப்ப இந்த இடத்துல சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தவன் தான் களவான் இருக்கான்.
அத்தாடி, என்ன சார் சாமியாரா இருந்துகிட்டு எப்படி சார் அவனால?
காலத்துல சாமின்னு பேரை சொல்லிட்டு தானே நிறைய ஆசாமிங்க சுத்திக்கிட்டு இருக்கு. அதுல இந்த ஆசாமி கிட்ட யாரோ ஒருத்தர் நல்லா ஏமாந்துருக்காங்க, மொத்தத்தையும் கறந்துருக்கான். அதனாலதான் இப்படியாய் போயிருக்கு.
சார் இப்போ இவன் இங்க இல்ல, இப்போ எங்க சார் போயிருப்பான்?
எங்க போயிருப்பான்? அங்க களவாண்ட அவனையே இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இனி அவனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். வாங்க அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். அது சரி, இந்த வண்டி யாரோட தான் இருக்கும்?
அதான் சார், பேசாதுக்கு இந்த வண்டியை நம்ம ஸ்டேஷன் எடுத்துட்டு போயிடுவோம் சார்.
கரெக்டாக இருக்கும். ஏன்னா வண்டி காணலைன்னா எப்படியும் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கல்ல, அதை வச்சு ஏதாவது பார்த்துக்கலாம். சார், இந்த வண்டி எனக்கு தெரிஞ்சவங்களோட இதுதான், நானே அவங்க கிட்ட கொடுத்துக்கிறேன். நீங்க கொடுக்குறீங்களா? யார் அவங்க? இந்த வண்டி என் மாமனாரோட வண்டி தான்.
உங்க மாமனாருக்கு இங்க என்ன வேலை?
அதான் தெரியல, வண்டி மட்டும் இருக்கு, ஆளை காணோம். நம்ம என்னன்னு பார்க்கணும் சார். சரி, அப்போ நீங்கள் வண்டியை எடுத்துட்டு ஸ்டேஷன் வந்துடுங்க. அவங்களையும் கொஞ்சம் விசாரிக்க வேண்டியது இருக்கு. ஆ okay sir. யோ மாமா நாரே, இரு, காசை மட்டும் நீ களவாண்டான்னு எனக்கு தெரிஞ்சது உன்னை நார் நாரா கிழிச்சு தொங்க விடுறேன்.
என்னப்பா அவர் பாட்டுக்கு வண்டி எடுத்துக்கிட்டு போறாரு?
அதானேமா ஒன்றும் புரியலையே. ஒருவேளை நம்மளுக்கு இது ஏதோ சந்தேகப்பட்டு வண்டி எடுத்துட்டு போறாங்களோ?
அவ்வளவுதான் முடிஞ்சது. நம்ம மொத்தமான மறுவாதை எல்லாம் இவ ஒருத்தியால போச்சு போங்க. இனி ஊரார் நம்மள மதிப்பாகளா? ஐயோ ஐயோ ஐயோ, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்து போட்டாளே. அம்மா, நீ வேற கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு இருமா. ஐயோ, நம்ம செய்வனை பண்ணுனது மட்டும் அவருக்கு தெரிஞ்சது, அதுவும் ஒரு தொழில் முடங்கணும்னு செய்வனை பண்ணணும்னு தெரிஞ்சது, அவ்வளவுதான். கூட இருந்தே குழி பறிக்கிறியானே என்ன அந்த குழியிலே வச்சு மூடி போடுவாரு. ஐயோ
அத்தை, உங்க மருமவ இன்னும் வரலையா?
ஏண்டி என் வாயை கலர்ற? உனக்கு என்ன இன்னைக்கு என்கிட்ட தான் வாயை கொடுத்து வாங்கி கட்டணும்னு இருக்குதோ?
இல்ல, பிறந்த வீட்டுல ஒரு பிரச்சனைன்னோடனே ரெண்டு பேரும் விட்டு விட்டு போயிட்டாங்களே. உங்களுக்கு ஒரு சோறு ஏதோ ஆக்கி கொடுத்தாங்களா, இல்ல இது காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுத்தாங்களா? என்ன இப்படி இருக்காக? இப்பயாவது தெரியுதா? அவங்க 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 பொழப்பத்தான் பார்ப்பாங்க. நான் தான் எந்த பொழப்பையும் கெடுத்துக்கிட்டு இப்படி வீட்டில் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு வாய்க்கு ருசியா மூணு நேரமா ஆக்கி கொட்டிக்கிட்டு கிடந்தேன்.
அவன் என்ன சும்மாவா போயிருக்கா அவன் அப்பா வீட்டுக்கு? அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு தானே போயிருக்கா.
அப்புறம் எதுக்கு எங்க அம்மாவை நான் கூட்டிட்டு போய் அப்படி பார்த்துக்குவேன் இப்படி பார்த்துக்குவேன்? நாங்க இப்படி தனியா விட்டுவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமா ஆமா, உனக்கு ரொம்ப அக்கறை தான். வேணும்னா நீ வேணா கூட்டிட்டு போய் வச்சு ஆக்கி போடு, வேணான்னு யார் சொன்னாப்ப?
அதானே, என்னைக்கா இருந்தாலும் காசு பணம் இருக்கிற மருமவனா ஒரு மாதிரி, இல்லாதப்பட்டவனா ஒரு மாதிரி தான் உங்களுக்கு.
இங்க பாருடி,
காசு பணம்லாம் வாழ்றதுக்கு தான் தேவை, ஆடம்பரத்துக்கு தேவை கிடையாது. எனக்கு நீயும் ஒரு மாதிரி தான், அவளும் ஒரு மாதிரி தான். ஆமா ஆமா, எல்லாரும் சொல்லிக்கிட்டாங்க. காசு பணம் இருக்கவும் தானே அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறீங்க. எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு குடிசை வீடு தான், அதனால தானே என்னைய சீன்றது கூட கிடையாது.
சும்மா வாயை கிண்டாதடி, கம்முனு போடி. பொழப்பெடுத்து நம்மள உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கிறவ.
ம், என்னதான் இருந்தாலும் இந்த அத்தைக்கு கொழுப்பு அதிகம் தான். அதனால கொழுப்பு அங்க இருந்தாதான் கரையும். அப்பதான் ஏன் அருமை என்னன்னு தெரியும்.
அவளை கண்டாலே அடிச்சுக்கிட்டு தாம்பா சாவுரா இவ. ஐயோ.
அத்தோய்,
என்னடாப்பா வந்துட்டீங்க? என்னாச்சு, நகை பணம் எல்லாம் கிடைச்சிருச்சா என்னவாமா?
அட நீ வேற ஏன் அத்தா, அதெல்லாம் ஒன்றும் கிடைக்கல.
அப்ப அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவேன், நீங்க என்ன உடனே வந்துட்டீங்க?
ஆமா, அப்புறம் நீ ஒத்தையில கிடக்குற, அங்க என்ன கிடைக்கிற மாதிரியா இருக்கு? அதான் சரி நீ வேற தனியா இருப்பியே அப்படின்னு வந்துட்டோம்.
அட ஏன்டா நீ அந்த புள்ளையவாத அங்க விட்டுட்டு வந்திருக்க வேண்டியதானே? பிறந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு போது அங்க இருக்கணும்ல. ம் ம் நான் இருக்கிறேன்னு தான் சொன்னேன். அவரு தான் நீ வா, எங்க அம்மா அங்க தனியா ஒத்தையில கிடக்கு, நீ வா நீ வா நீ வான்னு என்னை கூட்டிக்கிட்டு வந்துட்டாரு. விட்டுட்டே வந்திருக்கலாம். ஏன்டா நீ, நான் ஒத்தால இருந்துக்க வேண்டாம், இல்லாம எங்க போறேன்?
நீ ஏன் உடம்பு சொல்லாத ஆளு, மயங்கி இங்கி விழுந்துட்டேன்னா அப்புறம் அது வேற ஒண்ணு. அண்ணன் கிட்ட வீம்புக்கு பேசி உன்னை கூட்டிட்டு வந்தா மட்டும் போதுமா? நல்லா பாத்துக்கிறது இல்லையா?
சரி சரி வாங்கய்யா, உள்ள வாங்க. மாடி உள்ள வா. என்னது இது, வீடெல்லாம் இப்படி கிடக்குது?
கூட்டினீங்களா இல்லையா வீடெல்லாம்? கூட்டுறதுக்கு தாமா விளக்கமாறு எடுத்தேன். எடுத்த உடனேயுமே இந்த ருக்கு கூப்பிட்டா, என்ன தாச்சி எதுவும் போன் பண்ணாங்களா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. அங்க அங்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் போறவங்க வரவங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தானே. அதான் எடுத்ததை அப்படியே மறந்துட்டேன். சரி உக்காருங்க, இந்த வீடை கூட்டி விடுறேன்.
நீ இராத்தா, போய் வீடு வாசலாம் கூட்டி விடுப்போ.
ஏங்க நானே களைச்சு போய் வந்திருக்கேன், இப்பதான் அதை பண்ணி இதை பண்ணுன்றீங்க.
என்ன வேலைக்கு வந்து வெட்டி முடிச்ச அங்க மூட்டையெல்லாம் தூக்கி போட்டியா? ஒத்தால கடந்துக்கிட்டு நான் தான் அங்க பாடுபட்டுட்டு வந்தேன். நீ வீட்டுல சும்மா தூங்கி எந்திரிச்சிட்டு தானே வந்த, அப்புறம் என்ன போய் செய்யு. வயசான ஆளை போய் அதை செய் இதை செய்யின்னு இருக்க.
என்ன மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இங்க பாரு, இது நம்ம வீடு, நீ தான் செய்யணும். அது என்னமோ வீட்டுக்கு வந்த ஆளு அது எல்லாத்தையும் வேலையும் பாதி இழுத்து போட்டு பாக்குமா? போய் செய்ய போ.
நான் செஞ்சுக்க வேண்டாம், நான் சும்மா தானடா இருக்கேன்.
போன்னு சொன்னேன்.
ம் போறேன். ஏன்டா அவளை போய் கத்திக்கிட்டு இருக்க?
பின்ன என்னம்மா, அங்க போனதுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப உன்னைய ரொம்ப மட்டம் தட்டி பேசுறா, ரொம்ப இது பண்ணி பேசிக்கிட்டு இருக்காமா. சரி, நான் இந்த பிரச்சனைனால இங்கிட்டு ஓடிட்டு இருக்கவும் இதை கண்டுக்காம விட்டுட்டேன். இனிமே இருக்குது அவளுக்கு.
இங்க பாரு, நான் வந்து ஒரு வாரம் இருப்பேன். ஒரு வாரத்துல நீங்க எதுக்கு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க? ஆ சந்தோஷமா இருங்கப்பா.
இல்லம்மா, அங்க போனதுல இருந்து நானும் இவளோட நடவடிக்கையெல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க அவங்க அப்பா அம்மா எல்லாம் இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்கணும், எனக்கு என்ன தலையெழுத்தா அப்படி இப்படின்றா. நான் சம்பாரிச்சு போடுறதே இல்லையாமா? இவ காசுல நான் தொழில் பண்றேன்னா அதுக்குன்னு நான் எந்த உழைப்புமே போடாம இருந்தோம்னா இந்த காசு ரெட்டிப்பா பெருகுமா, இல்ல அப்படியே போகுமா?
சரி சரி, நீங்க சண்டை போட்டுக்காதீங்க, கம்முன்னு இரு.
அவங்க குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம போகணும். இதுவே நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா மேடம் வரமாட்டாங்க. என்னென்ன இது பண்றா தெரியுமாமா?
விடுடா விடுடா.
ம், அங்க உட்காந்துருக்கிறது லைலா மாதிரி இருக்கு. லைலா, லைலா, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா? ஏன் சார் இப்படி போற இடத்துக்குலாம் வந்துட்டு இருக்கீங்க? உங்க காசை நான் எடுக்கல சார்.
ஏமா ஏமா, அப்ப எதுக்குமா நீ கோவப்படுற?
உங்க பொண்டாட்டி பாட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அதை இதுன்னு சொல்லி விட்டுட்டாங்க. போலீஸ் என்ன எப்படி கேவலமா பேசுறாங்க, அடிச்சாங்க தெரியுமா சார்? அப்புறம் என்ன சார் நான் தப்பு பண்ணிட்டேன்? ஆ?
ஏமா அழாதம்மா.
உங்க பொண்டாட்டியால இப்ப நான் இருக்கிற இடமும் போச்சு. வார்டன் என்னை கழுத்தை பிடிச்சு வெளிய தள்ளுறாரு, குறைய தள்ளி விட்டுட்டாங்க. இனி உங்களுக்கு சந்தோஷமா சார்? உங்களுக்கு வீடு வசதி எல்லாம் இருக்கு சார். எனக்கெல்லாம் அப்படி எதுவும் இல்ல சார். உங்கள மாதிரி எல்லாம் பாட்டு சொத்து பூட்டு சொத்துன்னு எந்த சொத்தும் கிடையாது சார். நான்லாம் ஒரு மாதிரி வாழ்றதுன்றதே எங்களுக்கு பெரிய விஷயம் சார். ஒரு வா சோறு சாப்பிடுறது கூட எங்க வாழ்க்கையிலன்றது அவ்வளவு பெரிய விஷயம். இப்படி பண்ணிட்டீங்களே சார்.
ஏமா ஏமா, இப்ப ஏமா இப்படி கத்துற?
ஏன் சார் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இந்த பொண்ணு அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு உங்களால சொல்ல முடியல. அங்க ஆபீஸ்ல வச்சு போலீஸ் என்ன தர தர தரன்னு இழுத்துட்டு போனாங்க. நான் அப்பா கூட எவ்வளவு அழுதேன் சார், நான் பண்ணல சார் பண்ணல சார்னு. ஆனா நீங்க அப்பெல்லாம் வாய் மூடிட்டு இருந்துட்டு இப்ப என்ன சார் நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்க? ஆள் இருந்தா ஒரு மாதிரி, ஆள் இல்லைன்னா ஒரு மாதிரி பேசுவீங்களா சார்?
ஏமா, அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு.
ஓ, கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்ப நான் இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அப்படிதானே சார்?
ஆமாம்மா, நீ இல்லம்மா, அது ஒரு சாமியார் தான் அந்த வேலையை பார்த்திருக்கான்.
ஏன் சார் இப்போ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. ஆனா எனக்கு இருக்கிற இடம் இல்லாம நடுத்தருவுக்கு வந்துட்டேன். இப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு மேல, யாரும் இல்லாத ஒரு பொண்ணுன்றனால இவ்வளவு ஒரு தப்ப வந்து போட்டு என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க சார். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா நீங்க கொடுத்த கெட்ட பேர் என் வாழ்க்கையில மாறுமா சார்? மாறுமா சார்?
அம்மாடி கோவப்படாதம்மா, ஏதோ நாங்க தெரியாம பண்ணிட்டோம்.
சார், ஆயிரம் கொலை பண்ணவனும் தெரியாம பண்ணிட்டேன்னு தான் சொல்லுவான். ஆனா நீங்களும் அதே தான் சார் சொல்லிட்டு இருக்கீங்க. யாருமே தெரியாம எதையும் செய்ய மாட்டாங்க சார். நான் அந்த மாதிரி பண்ணியிருப்பேன்னு அவங்க சொல்ல சொல்ல நீங்களும் கொட்டாட்ட அமைதியா இருந்தீங்க தானே சார். ஆனா பாருங்க சார், என் வயித்தெரிச்சல் உங்க குடும்பத்தை சும்மா விடாது சார், சும்மாவே விடாது சார். நீங்கெல்லாம் பாருங்க, சீரழிஞ்சு சின்ன பின்னமா தான் போய் நிக்க போறீங்க.
என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? அ- அப்படிலாம் பேசாதம்மா.
பேசாதவா, என் வாழ்க்கையே போய் இப்ப நான் நடுத்தெருவுல நிக்கிறேன். இனிமே எவனும் எனக்கு வேலை கூட கொடுக்க மாட்டான். போய் ஒரு இடத்துல இருந்தா கூட நான் திருடிட்டு போயிருவேன்னு சொல்லி என்னை இனிமே எல்லா பக்கமும் இருந்து அடிச்சு துரத்ததான் சார் செய்வாங்க. உங்களுக்கு என்ன சார், உங்க குடும்பத்துல இனி காசு வந்துரும், அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க. உங்களால என் மான மரியாதை போய் இப்ப நான் தான் சார் இப்படி நடுத்தெருவுல நின்னுட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருங்க சார், நல்லா இருங்க.
ஆனா ஒவ்வொரு
நாளும் எனக்கு பண்ணின பாவத்துக்கு நீங்க எல்லாம் நிச்சயமா அனுபவிப்பீங்க சார். நான் உங்க பக்கத்துல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் நீங்க இதே மாதிரி நடுத்தருவுல நின்னு கண்ணீர் வடிப்பீங்க சார். அப்புறம் உங்க பொண்டாட்டி தேவையில்லாத கற்பனையை மனசுல வளர்த்துக்கிட்டு என் வாழ்க்கையவே அழிச்சிட்டாங்கல்ல, அதுக்கான விடையும் பதிலையும் அவங்க சொல்லியே தான் ஆகணும். அதுக்கு எப்படியா இருந்தாலும் நடந்தே தான் தீரும். அந்த கடவுள் இருக்கிறது உண்மையா இருந்தா கண்டிப்பா அது நடக்கும். கஷ்டப்படுற பொண்ணுங்கன்னா யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா உங்க இஷ்டத்துக்கு பண்ணுவீங்கல்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அந்த கடவுளுக்கு நீங்க எல்லாம் பதில் சொல்லியே ஆகணும்.